அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை வீடு பெறநில். முக்தியை அடைவதற்குரிய ஞான வழியிலே நில். இதன் உண்மையை உணர்த்தும் ஒரு நெகிழ்ச்சியான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். கேசவமலை என்னும் ஊரில் சக்தி என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் வாழ்க்கையில் பதவி உயர்வு, செல்வம், புகழ் அனைத்தும் வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் மன அமைதி மட்டும் கிடைக்கவில்லை. ஒருநாள் அவன் அண்ணாமலை என்ற ஒரு சான்றோரை சந்தித்தான். வாழ்க்கையில் உண்மையான நிறைவு எது என்று கேட்டான். அந்த சான்றோர் அமைதியாக சொன்னார். பணம், பதவி எல்லாம் தற்காலிகமானவை. அறம், நேர்மை, நல்ல மனம் இவையே மனிதனை உயர்த்தும். அந்த வார்த்தைகள் சக்தியின் மனதில் பதிந்தன. அன்று முதல் அவன் பிறரை ஏமாற்றாமல் நல்ல செயல்களில் ஈடுபட்டு அறவழியில் வாழ முயன்றான். காலம் சென்றது. அவனுடைய வாழ்க்கையில் அமைதியும் மனநிறைவும் மலர்ந்தது. அப்போது அவன் உணர்ந்தான், வீடுபேறு என்பது எங்கோ கிடைப்பது அல்ல, அறவழியில் நிலைத்திருப்பதே வீடுபேறு. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: முக்தி பெறுவதற்கு முனைப்பு காட்டி நில், வீடுபேறு அடைவதற்கு அறவழியில் நில். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.